பின்வரும் வரையறுத்த தொகையிடல்களை தொகையிடலின் பண்புகளை பயன்படுத்தி மதிப்பு காண்க. ஸோ நமக்கு இங்கே கணக்கில் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா integral of 0 to 2 pi x log of 3 plus cos x divided by 3 minus cos x dx அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. ஸோ கொடுத்துருக்கிற இன்டகரலை வந்து நான் ஐ அப்படின்னு எடுத்துக்கிறேன் நான். ஸோ நமக்கு வந்து ஒரு ப்ராப்பர்ட்டி தெரியும். என்ன ப்ராப்பர்ட்டி அப்படின்னா வந்து integral 0 to a f of x dx is equal to integral 0 to a f of a minus x dx அப்படின்னு நமக்கு தெரியும். ஓகே, ஸோ அதுதான் நான் இப்போ வந்து யூஸ் பண்ண போகிறேன். நான் இங்கே ஏக்கு பதிலாக என்னது 2 பை இருக்குது. ஸோ நம்மளுடைய ஐ எதுக்கு ஈக்குவலாக இருக்கும் அப்படின்னா வந்துட்டு இந்த பண்பின்படி integral 0 to 2 pi. Okay, so இங்கே வந்து என்னது a minus x, அதாவது என்னது 2 pi minus x, எக்ஸுக்கு பதிலாக 2 pi minus x போடணும். ஸோ நமக்கு இங்கே வந்து என்னது 2 pi minus x, okay, பெருக்கல் log of 3 plus cos of 2 pi minus x divided by 3 minus cos of 2 pi minus x. Okay, இங்கே dx. So நமக்கு வந்து என்னது 2 pi minus x, 2 pi அப்படின்னா என்னது 360 டிகிரி, 2 pi minus x அப்படின்னா அது நான்காம் கால் பகுதியில் அமையும். ஸோ நான்காம் கால் பகுதியில் வந்து என்னது காஸ் வந்து பிளஸ். ஸோ அதனால என்னது cos of 2 pi minus x வந்து என்னது நமக்கு cos x அப்படின்னே கிடைக்கும். ஸோ இங்கே வந்து என்னது இங்கே 2 pi minus x இருக்கனால 2 pi வச்சு ஒரு டேர்ம், x வச்சு ஒரு டேர்ம் ரெண்டாக பிரிச்சிடலாம். So integral 0 to 2 pi, okay, 2 pi பெருக்கல் log of 3 plus cos x divided by 3 minus cos x. என்ன காரணம் அப்படின்னா வந்து நமக்கு இங்கே cos of 2 pi minus x is equal to cos x, அதான் காரணம். ஓகே, ஸோ dx அதுக்கப்புறம் மைனஸ் நமக்கு இங்கே என்னது integral 0 to 2 pi x, அதுக்கப்புறம் என்னது இதை அப்படி எழுதிக்கலாம். So log of 3 plus cos x divided by 3 minus cos x into dx. So இதை நம்ம கவனிச்சோம் அப்படின்னா என்னது இதுதான் நம்மளுடைய ஐ. ஸோ நமக்கு என்னது இங்கே ஐ, இதுவும் என்னது ஐ அப்படிங்கிறனால இந்த மைனஸ் இந்த பக்கம் வரும்போது நமக்கு ப்ளஸ் ஐ அப்படின்னு கிடைக்கும். So this is equal to இந்த 2 பை வந்து வெளியில் எடுத்துக்கலாம். So 2 pi integral 0 to 2 pi.
log of 3 plus cos x divided by 3 minus cos x dx. So இதில் நமக்கு என்ன கிடைச்சிருக்கு அப்படின்னா வந்து 2i is equal to 2 pi integral 0 to 2 pi, okay, log of 3 plus cos x divided by 3 minus cos x dx அப்படின்னு கிடைச்சிருக்குது. ஸோ இந்த ரெண்டு ரெண்டு கேன்சல் ஆயிடுச்சு அப்படின்னு நமக்கு என்ன கிடைக்கும்? நமக்கு இங்கே I is equal to pi times integral 0 to 2 pi log of 3 plus cos x divided by 3 minus cos x dx. Okay, so நமக்கு ஒரு பண்பு தெரியும். என்ன தெரியும் அப்படின்னா வந்து f of 2a minus x is equal to f of x இருந்தது அப்படின்னா integral over 0 to 2a f of x dx is equal to 2 times integral 0 to a f of x dx அப்படின்னு நமக்கு தெரியும். ஓகே, ஸோ நம்ம இப்போதான் பார்த்தோம், நமக்கு இங்கே cos of root 2 pi minus x is equal to cos எக்ஸ்னே கிடைக்கிற காரணத்தினால நமக்கு இங்கே f of x is equal to log of 3 plus cos x divided by 3 minus cos x. Okay, so இதில் நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா வந்துட்டு f of 2 pi minus x is equal to அதுவும் நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா வந்துட்டு log of 3 plus cos x. ஏன்னா cos of 2 pi minus x வந்து cos x தான் கிடைக்கும். ஸோ டிவைடட் பை 3 minus cos x. So இது வந்து என்னது? ரெண்டும் சமம். இதுதான் நம்மளுடைய f of x. அதனால நம்மளுடைய ஐயை வந்து எப்படி எழுதிக்கலாம் அப்படின்னா implies I is equal to இந்த பை வந்து என்னது இருக்குது. ஸோ இந்த integral over 0 to 2 pi log of 3 plus cos x divided by 3 minus cos x dx அப்படிங்கிறது எப்படி மாறுது அப்படின்னா இந்த ஃபார்முலா படி 2 இன்டகரல் 0 to pi, அதாவது இதில் பாதி, இங்கே 2 பைல பாதி வந்து பை. ஓகே, ஸோ இந்த f of x வந்து அப்படி எழுதிக்கலாம் நம்ம log of 3 plus cos x divided by 3 minus cos x dx. Okay, so நமக்கு i அப்படிங்கிறது எப்படி இருக்குதுன்னா இங்கே 2 pi integral 0 to pi log of 3 plus cos x divided by 3 minus cos x dx அப்படின்னு மாறி இருக்கு. இதுக்கு வந்து என்னது நம்ம ஒரு ஈக்குவேஷன் நம்பர் கொடுத்துக்கலாம். இப்போ நான் என்ன பண்ண போறேன் அப்படின்னா வந்து மறுபடியும் இந்த நம்ம யூஸ் பண்ண அதே பண்பை வந்து மறுபடியும் இங்கே வந்து அப்ளை பண்ண போறேன் நான். ஸோ இப்போ நமக்கு என்னது I is equal to, okay, so நமக்கு இங்கே என்ன இருக்குது, இங்கே 2 பை இருக்குது. ஓகே, ஸோ இந்த இன்டகரலுக்கு மட்டும் நான் இந்த பண்பை வந்து அப்ளை பண்ணுறேன். பண்ணும்போது நமக்கு என்ன கிடைக்குது இங்கே, so integral 0 to pi. Okay, so நமக்கு இங்கே வந்து என்னது f of a minus x, அதாவது என்னது எக்ஸுக்கு பதிலாக பை மைனஸ் எக்ஸ் போட போகிறேன் நான். ஓகே, ஸோ நமக்கு log of இங்கே 3 plus cos of pi minus x divided by 3 minus cos of pi minus x into dx. So நமக்கு வந்து என்ன ரிசல்ட் தெரியும் அப்படின்னா வந்துட்டு cos of pi minus x, pi minus x, பைனா 180 degree, pi minus x அப்படின்னா நமக்கு இரண்டாவது காற்பகுதியில் அமையும். இரண்டாவது காற்பகுதியில் வந்து என்னது காஸ் வந்து நெகட்டிவ், ஏன்னா சைனும் கொசிக்கனும் மட்டும்தான் பாசிட்டிவ் அங்கே. ஸோ நமக்கு இங்கே மைனஸ் காஸ் எக்ஸ் கிடைக்கும். ஓகே, ஸோ இதை வந்து நான் இங்கே யூஸ் பண்ணிக்கிறேன். நான் யூஸ் பண்ணும்போது நமக்கு என்ன கிடைக்கும், இங்கே ஃபர்ஸ்ட் இது எழுதிக்கலாம். ஸோ இங்கே வந்து என்னது 2 பை இருக்குது, 2 pi. Okay, integral 0 to pi. Okay, log of. Okay, so நமக்கு இங்கே வந்து என்னது 3, இங்கே cos of pi minus x என்னது minus cos x. So 3 minus cos x. Okay, so divided by இங்கே 3 மைனஸ் இருக்குது. So cos of pi minus x என்னது அது ஒரு minus cos x. So already ஒரு மைனஸ் இருக்குது. ஸோ மைனஸ் மைனஸ் ப்ளஸ் ஆயிரும். So plus cos x dx. So இப்போ நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா வந்துட்டு இதை வந்து இக்குவேஷன் 2 அப்படின்னு எடுத்துக்கிறேன் நான். இப்போ என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா 1ஐயும் 2ஐயும் கூட்ட போகிறேன். ஸோ லெஃப்ட் ஹேண்ட் சைடு என்ன இருக்குது, ஐ இருக்குது, இங்கேயும் ஐ இருக்குது. ஸோ ஐயையும் கூட்டினா என்னது நமக்கு 2 ஐ கிடைக்கும். ஓகே, is equal to இங்கேயும் வந்து என்னது நமக்கு 2 பை தான் இருக்குது, இங்கேயும் 2 பை தான் இருக்குது. ஸோ அதனால வந்து 2 பை காமனாக எடுத்துக்கலாம். ஓகே, ரெண்டுக்கும் இன்டகரல் வந்து என்னது 0 to by தான். ஓகே, ஸோ இது வந்து என்னது log of 3 plus cos x divided by 3 minus cos x. Okay, plus இங்கே வந்து என்னது log of 3 minus cos x divided by 3 plus cos x. So இதான் வந்து என்னது நமக்கு தேவையானது. அதுக்கப்புறம் dx. So நமக்கு வந்து என்னது லாக்னுடைய ஒரு ப்ராப்பர்ட்டி தெரியும். என்ன ப்ராப்பர்ட்டி தெரியும் அப்படின்னா வந்துட்டு log of mn is equal to log m plus log n அப்படின்னு தெரியும். ஸோ நமக்கு இங்கே வந்து என்னது இந்த ரெண்டையும் ரெண்டையும் கேன்சல் பண்ணிக்கலாம். பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா I is equal to pi பெருக்கல் integral 0 to pi. Okay, so இது வந்து என்னது m, இதான் வந்து n. So log m plus log என்னங்கிற காரணத்தினால log mn அப்படின்னு எழுதிக்கிறேன் நான். ஸோ log of 3 plus cos x divided by 3 minus cos x. Okay, பெருக்கல் இங்கே 3 minus cos x divided by 3 plus cos x. Okay, dx.
ஸோ இப்போ வந்து என்னது, இதையும் இதையும் கேன்சல் பண்ணிடலாம், இதையும் இதையும் கேன்சல் பண்ணலாம். ஸோ நமக்கு என்னது log 1 அப்படின்னு கிடைக்குது. ஸோ இது வந்து என்னது நம்ம கேன்சல் ஆகி log 1 அப்படின்னு கிடைக்குது. log 1 மதிப்பு என்னது 0 அப்படின்னு நமக்கு தெரியும். ஸோ அந்த காரணத்தினால இது என்ன ஆயிருது அப்படின்னா வந்துட்டு I is equal to pi, இங்கே வந்து என்னது இன்டெக்ரல் 0 to pi 0 dx. Okay, so இவ்வளோ நேரம் கஷ்டப்பட்டது என்ன அப்படின்னா வந்துட்டு I equal to 0 அப்படின்னு ப்ரூவ் பண்ணுறது தான். ஓகே, ஸோ இதுதான் வந்து கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க, அதை கண்டுபிடிச்சிட்டோம். அதனுடைய மதிப்பு வந்து 0.